வானில் பறக்கும் விமானங்கள், ஆனால் அதைவிட முக்கியமானது அதன் பைலட்டுகள். நாம் ஒரு விமானத்தில் ஏறும்போது அதன் பின்னால் இருக்கும் கட்டுப்பாட்டு அறையில் உள்ள பைலட்டுகளின் நேர்த்தி, கவனம், உழைப்பு, பொறுப்பு எல்லாம் சேர்த்து அந்த பயணத்தை பாதுகாப்பானதாக மாற்றுகிறது. ஆனால் அந்த பாதுகாப்பை உறுதி செய்யும் விதிமுறைகளில் ஒரு சிறிய விஷயம், அவர்கள் சாப்பிடும் உணவு, ஒரு பெரிய ரகசியமாகவே இருக்கிறது. ஒரே சாம்பார் சாதம் முடியாது. விமான பைலட்டுகள், அதாவது கேப்டன் அண்ட் கோ பைலட்டுகள் இருவருக்கும் ஒரே உணவு வகை, அதாவது சேம் மீல்ஸ் கொடுக்கவே கூடாது என்பது ஒரு பாதுகாப்பு விதிமுறை. ஏன் தெரியுமா? அந்த உணவில் பாக்டீரியா இருந்தால் அல்லது பழிவிதி ஏற்படும்படியான விஷயங்கள் இருந்தால், ஏற்கனவே குளிர்சாதன குறைபாடு காரணமாக உணவு கெட்டிருந்தால், இது போன்ற விஷயங்களில் இந்த எல்லாவற்றிலும் ஒரே உணவை இருவரும் சாப்பிட்டால் இருவரும் ஒரே நேரத்தில் பிழைக்கும் சாத்தியமே இல்லாமல் விபத்துக்கு உள்ளாகலாம். இந்த அபாயத்தை தவிர்ப்பதற்காகவே பைலட்டுகளுக்கு இருவருக்கும் வெவ்வேறு உணவுகள் தயாரிக்கப்படும். சாப்பிடும் போது ஒருவரை ஒருவர் கவனிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஐசிஏஓ விதிமுறைகள் என்ன சொல்கிறது? ஐசிஏஓ எனப்படும் இன்டர்நேஷனல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷன் பரிந்துரையின்படி விமானத்தில் பைலட்டுகள் ஒரே நேரத்தில் ஒரே உணவையே சாப்பிடக்கூடாது. இது விமான பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஒரு முக்கிய பாகமாக கருதப்படுகிறது. இது விமான நிறுவனங்களுக்கு கட்டாயப்படுத்தப்படவில்லை என்றாலும் அனைத்து முன்னணி விமான நிறுவனங்களும் இதை ஒரு பாதுகாப்பு நடைமுறையாகவே கடைபிடிக்கின்றன. உணவிலும் கிளாஸ் வேறுபாடு. சில விமான நிறுவனங்கள் கேப்டனுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் உணவு, கோ பைலட்டுக்கு பிசினஸ் கிளாஸ் அல்லது எக்கானமி கிளாஸ் உணவு என வெவ்வேறு ரேஞ்சில் தருகின்றன. இதன் மூலம் உணவின் தயாரிப்பு, சேமிப்பு மற்றும் பரிமாறும் முறைகளில் வேறுபாடுகள் ஏற்பட்டு ஒரே நேரத்தில் இருவருக்கும் பாதிப்பு ஏற்படும் வாய்ப்புகள் குறைக்கப்படுகிறது. அதோடு பைலட்டுகள் இருவரும் ஒரே நேரத்தில் சாப்பிட முடியாது என்பது கூடுதல் பாதுகாப்பு. ஒருவர் சாப்பிடும் போது இன்னொருவர் விமான கட்டுப்பாட்டை கவனிக்க வேண்டும் என்பதுதான் நடைமுறை. இதுபோல சின்ன சின்ன விஷயத்தில் இருந்து ஆரம்பிக்கும் பாதுகாப்பு விமானத்தை நம் இலக்குக்கு பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.